ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி வந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வந்து நம்ம கண் திருஷ்டிக்கான ஒரு இலையை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். கண் திருஷ்டிக்கான இலை நிறைய இருக்குது. கண் திருஷ்டிக்கு, ஓமளிப்புக்கு, மற்ற கெட்ட சக்தியில் வராமல் இருக்கிறதுக்கு. அது மாதிரி இது சில்லி முள் இல்லை, இது ஒரு சில்லி முள் இலை. சில்லி முள்ளே வட்ட மாதிரி இருக்கும், வட்ட இலையாக இருக்கும் ஒரு சில்லி முள். இன்னொன்று நீட்ட இலையாக இருக்கக்கூடிய சில்லி முள். இப்போ நீட்டமாக இருக்க சல்லி முள்ளை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். ஜல்லி முள்ளோட அந்த அதிசயத்தை பார்ப்போம் இன்றைக்கி. சில்லி முள் பூக்கள் இது வறண்ட தரிசு நிறங்களில் நல்லா வளரும். இதுலேயே வட்ட இலை ஒன்று இருக்குது, வட்ட சல்லி முள், இது நீட்ட சில்லி முள்ளுன்னு. முட்கள் வந்து நிறையா டிசம்பர் பூ மாதிரி முள் இருக்கும். அதோ அந்த இனம் மாதிரியே இருக்கும். பூ வந்து அழகாக இருக்கும். முள் கனகாமரம் முள் மாதிரியே இருக்கும். இது கண்டிஷ்டி இந்த மாதிரி இதுகளுக்கு இந்த இலை, இந்த இதனுடைய இலை, ஞாயிறு வேலை இரண்டையும் நல்லா கழுவத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையிலே பிடுங்கி அதை உணர வச்சு அப்படியே அரைச்சி உருண்டை திரட்டி காய வச்சு நம்ம வீட்டு மனைகளில் நாலு மூலையில் வச்சாலே நமக்கு ஊமளிப்பு திருஷ்டி எது வராது. நாலு மூலையிலையும் நம்ம இந்த இதனுடைய உருண்டையை வச்சாலே திருஷ்டி ஊமளிப்பு தீய சக்தி கட்டுகள் எது வராது. இதுலேயே மலர் வெண்மை நிறத்தில் இருக்குது, இதுலேயே நீல நிறம் இருக்குது, நீல சில்லிமுள் இருக்குது, மஞ்சள் சில்லிமுள் இருக்குது. அந்த மாதிரி இந்த இந்த நீட்டை இந்த இதில் வந்து நீல சில்லி முள் இலை தான் நமக்கு இந்த கண்டிஷ்டி இதுகளுக்காகும். இதை நல்லா அரைச்சி ஞாயிறு வேலையும் இதையும் அரைச்சி ஒன்றா உருண்டையாக திரட்டி நம்ம காய வச்சு ஞாயிற்றுக்கிழமை இந்த வேலை செய்யணும். காலையிலேயே பிடுங்கி அதை ரெண்டையும் ஒன்றா அரைச்சி அதை உருண்டையை அதை திரட்டி எத்தனை உருண்டை வேணுமோ அத்தனை உருண்டையை திரட்டி நம்ம வீட்டு மூலைகளில் நம்ம நான்கு மூலையில் வைக்க, நான்கு திசையில் வைக்க இந்த திருஷ்டி உமளிப்பு கெட்ட சக்தி எல்லாம் வெளியேறிடும். அந்த மாதிரி இது வந்து வச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து திரும்ப மாற்றிக்கலாம். அது தவறுனாலோ இல்லை அது சிதைஞ்சாலோ நம்ம திரும்பவும் மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம வைக்கும்போது அந்த உருண்டையை வைக்கும்போது ஒரு மண் அகல் அகல் அப்படியே எடுத்து வச்சு ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லி அப்படியே வச்சுக்கலாம். மண் அகலில் நாலு மண்ணகல், நாலு திசைக்கு நாலு மண்ணகல் அதை வச்சு அது மேலே இதை வச்சு நம்ம ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லி வச்சாலே திருஷ்டி உமளிப்பு கெட்ட சக்தி எதுவுமே வராது. வீட்டில் இருக்க பேய் பிசாசுகளும் ஓடியே போகும். அந்தளவுக்கு தரிசு நிலங்களில் வளரக்கூடிய சில்லி முள் இலை. இதை நம்ம இதுலேயே வட்டம் இருக்குது. இதை முறையாக பயன்படுத்தி ஞாயிற்றுக்கிழமை முறையாக தெய்வீக பக்தியோட மூலிகை சாப நிவர்த்தி பண்ணி நம்ம எடுத்து இதை நன்மைக்கு பயன்படுத்துவோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.